வாழ்விலே வெற்றியடைய ஜான் ஹேவுட் என்பவர் ஒரு அழகான கருத்தை நமக்கு சொல்லிச் சென்றிருக்கின்றார். சுய விருப்பத்துடன் செயல்படும் இதயம் கொண்ட ஒருவருக்கு இயலாதது என்பது எதுவுமே இல்லை. நண்பர்களே, இன்று நம் மத்தியிலே, அதுவும் சிறப்பாக சிறுவர்கள் இளைஞர்கள் மத்தியிலே இன்று இருக்கின்ற ஒரு மனநிலை இயலாது. எதை நாம் அவர்களுக்கு முன்வைத்தாலும் அது ஒரு செயல்பாடாகவோ ஒரு சாதனையாகவோ எது இருந்தாலும், இல்லை இல்லை அது என்னால் முடியாது, சரி இன்னொரு காரியம் அது என்னால் முடியாது, இப்படி இயலாது இயலாது என்று சொல்லியே நாம் பழகிவிட்டோமா என்று கூட என்ன தோன்றுகின்றது. ஏன் இத்தகைய இயலாது என்ற மனநிலை வருகிறது என்று கேட்டால், அதற்கான அந்த சுய விருப்பம், ஆங்கிலத்திலே பாருங்கள் வில்லிங் ஹார்ட், அந்த இதயத்தில் அந்த விருப்பம், நான் இதை அடைய விரும்புகிறேன் என்ற அந்த உறுதியான, ஆங்கிலத்திலே வில் என்று சொல்லுகிறார்களே, அந்த இதயத்திலே நான் இதை அடைய விரும்புகிறேன் என்ற அந்த உறுதி இல்லை என்றால் எதுவுமே நம்மால் செய்ய முடியாது. இதை செய்யலாம்னு நினைச்சேன், ஆனால் இல்லை முடியல. இதை செய்யலாமான்னு பார்த்தேன், முடியல. ஏன் முடியல? அதை நான் செய்து முடிக்க விரும்புகிறேன் என்ற அந்த மன உறுதி நம்மிடத்திலே இல்லை. அன்பானவர்களே, அந்த மன உறுதிதான் அந்த வில் என்று சொல்லப்படுகிறது. இன்ற நமது வாழ்விலும் முக்கியமாக நமது இளைஞர் மத்தியிலும் அந்த விருப்பம் கொண்ட ஒரு இதயத்தை உருவாக்குவது மிக முக்கியமான ஒன்று. உன்னால் இது முடியும், இதை உன்னால் ஆற்ற முடியும், செய்ய முடியும், வெற்றி கொள்ள முடியும் என்ற அந்த மன உறுதியை நம்மிலும் மற்றவர்களிலும் நாம் வளர்த்து கொண்டோம் என்றால் வாழ்விலே வெற்றி பெறுவது மிக மிக எளிதானது.